Thanks for watching Vaikuntam TV.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். 04.04.2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. அதிகாலை 3:46 பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். காலை 11:30 பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யம கண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 4, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். குடும்பத்தில் அன்பு, பண்பு, பாசங்கள் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லாமல் புகையாது, அல்லாமல் குறையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் உண்மையாக நடக்கும். பொதுவாகவே அருளும் குடும்பத்திற்கு தேவையான பொருளும் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பூர்வீக கிராமத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிய உள்ளத்துக்கு நடராஜர் துணை, நம்பாத மனுஷனுக்கு யமராஜர் துணை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UG.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். பாசங்களும் நேசங்களும் பெருகக்கூடிய பக்குவமான சூழல் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அத்து மீறிய செயல்பாட்டால் சொத்தும் சுகமும் நாசம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க அர்த்த நாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VH. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேக செயல்பாடுகளால் வெற்றிகள் கிடைக்கும். ஜீவன ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் ஆவணம் காணக்கூடிய உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெஞ்சுக்கு நிம்மதி தெய்வத்தின் சன்னதி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WI. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் பெருகும். பொதுவாகவே சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய ஆசைகளும் பெண்களுக்கான நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடக்கம் அறிவுக்கு வித்து, அறிவு வாழ்வியலின் சொத்து என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க பால் முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைக்கான சூழல் உருவாகும். செல்வமும் புகழும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தென்னம் பிள்ளையால் இளநீர், சொந்த பிள்ளையால் கண்ணீர் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க விகட கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YK. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். நீண்ட நாளாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள் விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் உலகத்தை கவரும், குணம் உள்ளத்தை கவரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க எட்டுக்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேம லாபங்கள் பெருகும். பெத்தவங்களுடைய வாழ்த்து கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதை கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் அங்காளி பங்காளி வகையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, அனுபவ பேச்சு சொல்லுக்கு உறுதி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NL. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கும். பெண்களுடைய அடிமனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சி அல்லது மனோ தைரியம் மிகுதியாகும். நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதிய காதலர்கள் புளிய மரத்து இலையில் கூட உறங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க பொன்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகளும் சிறப்புகளும் மிகுதியாகும். அதற்கான வாய்ப்புகளும் வரவுகளும் கிடைக்கக்கூடிய வகையான சூழல் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரியாமல் மிதித்தாலும் தீயின் சூடு பொறுக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க பாம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LV. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதிகள் அதிகமாகும். அறிமுகம் இல்லாதவர் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு முகவரிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தலை விதிப்படிதான் தாரம் அமையும், தர்மத்தின் வழியே வானம் பொழியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க மேட்டுப்பாளையம் பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KQ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களுக்கு விடை கிடைக்கும். திடமான முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் குதூகலமாக பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலரோடு உள்ள நாருக்கு மனம் அதிகம், மனைவியோடு உள்ள ஆணுக்கு மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க காட்டேரி முனு சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JP.
Thanks for watching Vaikuntam TV.